Mobile Journalist நேயர்களுக்கு வணக்கம். edappadi palanisamy அவர்கள் தொடர்ந்து சுற்றுப்பயணம் வந்து சென்றிருந்தார். மூன்றாம் கட்ட சுற்றுப்பயணம் முடிந்து இப்போ நாலு நாள் கட்சி பணிகளை வந்து பார்த்துருக்காரு. அதே போல நேற்று வந்து பார்த்தாங்க அப்படின்னா மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வந்து ஒன்று வச்சிருந்தாரு. அந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் என்னென்னலாம் பேசினாரு அப்படின்றதான் இப்போ வந்து நம்ம பார்க்க போறோம். மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் வந்து பார்த்தோம்னா தொடர்ந்து வந்து நம்ம வெற்றிகரமாக வந்து சுற்றுப்பயணம் வந்து சென்றிருக்கோம். மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் அப்படின்ற சுற்றுப்பயணத்தை வந்து தொடர்ந்து வந்து மக்களிடம் வந்து எடுத்து போயிட்டு இருக்கோம். அந்த இடத்துல என்னென்னலாம் வந்து திமுக அரசுகள் செய்த தவறுகளை, என்னென்னலாம் தவறு செஞ்சிருக்காங்க, என்னென்னலாம் வாக்குறுதி கொடுத்தாங்க, எதை எதெல்லாம் அவங்க நிறைவேற்றலை அப்படின்ற விஷயங்களை எல்லாமே மக்கள்கிட்ட வந்து edappadi palanisamy அவர்கள் எடுத்து சொல்லிட்டு வெற்றிகரமா வந்து மூன்றாவது சுற்றுப்பயணத்தை முடிச்சிட்டு இருக்காரு. இப்ப நான்காவது சுற்றுப்பயணம் நாளை வந்து செல்லவிருக்கிற நிலையில மாவட்ட செயலாளர்களுக்கு எல்லாமே வந்து ஒரு உத்தரவு வந்து போட்டிருக்காரு. என்ன அப்படின்னா, நம்ம தான் அடுத்த ஆட்சி அமைக்க போறோம், தேர்தல் வேலையெல்லாம் வந்து கரெக்டா வந்து பண்ணணும். அதே போல வந்து பாத்தீங்க அப்படின்னா பூத் முகவர்கள் இவங்க தான் வந்து மெயின். பூத் முகவர்லாம் கரெக்டான ஆளா வந்து பார்த்து கரெக்டாக வந்து இருக்காங்களான்னு சொல்லிட்டு ஒரு வாட்டி எல்லாத்தையும் நீங்கள் செக் பண்ணிவிடுங்க. இருந்தாலும் என்னுடைய கண்காணிப்பிலும் வந்து அவங்க இருப்பாங்க அப்படின்னு வந்து மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வந்து பேசியிருக்காரு அப்படின்னே வந்து சொல்லலாம். இருந்தாலும் உள்ளுக்குள்ள பல சலசலப்பு இருந்தாலும் edappadi palanisamy அவர்கள் சொன்ன விஷயங்கள் ஒன்றே ஒன்று தான், எல்லாமே நான் பார்த்துக்கிறேன், வர தேர்தலில் நம்ம தான் ஜெயிக்க போகிறோம், நம்ம தான் இன்சார்ஜ் கோட்டையில் உட்கார போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு உறுதி அளித்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல் பிஜேபி அதிமுக இந்த கூட்டணி வந்து கொஞ்சம் ஜெல்லாகாமல் இருந்தது. இப்போ சமீபமாக வந்து பார்த்தோன்னா ஒரு வாரமாக ரெண்டு பேரும் வந்து ரொம்பவே வந்து இணக்கமாக இருக்கிறாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். இது அதுவும் எப்போ இருந்து அப்படின்னா அண்ணாமலை அவர்கள் edappadi palanisamy அவர்களை இவரை முதல்வராக ஆக்கியே தீருவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்னைக்கு அவர் வந்து ஒரு சபதம் எடுத்தாரோ அன்னையிலிருந்தே வந்து பார்த்தோம்னா பிஜேபியும் அதிமுகவும் ரொம்ப ஒற்றுமையாக வந்து இருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அதே போல் நேற்று வந்து நிர்மலா சீதாராமன் அவர்கள் மூப்பனார் நினைவு தினத்தில் வந்து பார்த்தோம்னா edappadi palanisamy அவர்களும் அண்ணாமலை அவர்களும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒன்றாக வந்து சந்திச்சுட்டாங்க. அதே போல் அங்கே வந்து நிர்மலா சீதாராமன் அவர்களும் வந்து அந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துட்டாங்க. அப்போ நிர்மலா சீதாராமன் சொன்ன விஷயங்கள் ஒன்றே ஒன்று தான், எக்காரணத்தை கொண்டும் இந்த கூட்டணியில விரிசலே வந்துடக்கூடாது அப்படின்ற விஷயங்களை வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் இப்போ வந்து எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிச்சு, பிஜேபி கூட்டணியும் அதிமுக கூட்டணியும் பயங்கர வந்து நட்பாக வந்து ஆயிடுச்சு. நயினார் நாகேந்திரன் அவர்கள் நேற்று வந்து ஒரு ஃபங்க்ஷனில் வந்து பேசியிருக்காரு ஒரு கூட்டத்தில். edappadi palanisamy அவர்களை நம்ம முதல்வர் ஆகிறது தான் நம்மளுடைய முதல் வேலை அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. ஏன் அந்த விஷயங்கள் பேசியிருக்காரு அப்படின்னா, நம்ம இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்பணும், அவ்வளோதான், இதுதான் நம்மளுடைய ஒரே ஒரு அசைன்மெண்ட்டு. அதிமுக edappadi palanisamy அவர்கள் முதல்வர் ஆகணும் அப்படின்ற விஷயங்களை வந்து அவங்க தொண்டர்கள் முன் வந்து பேசியிருக்காங்க. அவங்களுமே வந்து எழுந்து ஒரே ஆரவாரமாக வந்து ஆதரவும் வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த கட்சி பணிகள் எல்லாம் தொடர்ந்து முடிச்சுட்டு இளம் பேச்சாளர்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வந்து வழங்கியிருந்தார் edappadi palanisamy அவர்கள். இதில் என்ன அப்படின்னா, திமுகவில் வந்து நிறைய இளம் பேச்சாளர்கள் இருக்காங்க, எல்லாருக்குமே தெரியும். அதே போல் நிறைய இளம் பேச்சாளர்களை அதிமுகவும் வந்து உருவாக்கி இருக்காங்க அப்படின்னு வந்து நம்ம சொல்லலாம். கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரம் பேச்சாளர்களை உருவாக்குறதா, அதாவது மூவாயிரம் பேச்சாளர்களை ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மூவாயிரம் பேச்சாளர்களையும் வரும் தேர்தலில் மேடைக்கு மேடை பேசுறதுக்கான ட்ரைன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். அதில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றி ஐம்பது பேர் கிட்ட வந்து பார்த்தோங்கன்னா நேற்று வந்து edappadi palanisamy அவர்களிடம் வந்து வாழ்த்து பெற்று அந்த சான்றிதழும் வந்து வாங்கியிருந்தாங்க. இந்த நிலையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நம்ம தான் அப்படின்ற மாதிரி ரொம்பவும் குஷியா வந்து edappadi palanisamy அவர்கள் வந்து இருக்காங்க. இருந்தாலும் வந்து விஜய் அப்படின்ற ஒரு ஃபேட்டும் வந்து இருக்கு. அதை எப்படி சமாளிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். முன்ன வந்து பார்த்தாங்க அப்படின்னா மும்முனை போட்டியா வந்து ஆயிடும் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தாங்க. இப்போ வந்து நாலு முனை போட்டியா வந்து இருக்குது. இந்த நாலு முனை போட்டியை அதிமுக கூட்டணியும் திமுக கூட்டணியும் எந்த அளவுக்கு சவாலா வந்து அவங்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் நாளை நான்காம் கட்ட சுற்றுப்பயணம் வந்து மதுரையிலிருந்து தொடங்குறாரு. மதுரையில் என்ன சம்பவங்கள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா இப்போ தான் வந்து விஜய் வந்து அதிமுக வந்து விமர்சிச்சிருந்தார். அந்த விமர்சனங்கள் ஏன்னா மதுரையில இருந்தாலும் விமர்சிச்சாரு. அதனால் நான்காம் சுற்றுப்பயணம் மதுரையில இருந்தால் edappadi palanisamy அவர்கள் வந்து தொடங்குறாரு. நாளைக்கு உண்மையிலே சம்பவம் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம். edappadi palanisamy அவர்கள் சுற்றுப்பயணத்தில் என்னெல்லாம் பேச போறாருன்னு சொல்லிட்டு பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி.